ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு முறை தான் அவருடைய பெயர்ச்சி. குருவினுடைய பயண காலம் ஒரு க ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது ஒரு வருட காலங்கள். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் பெயர்ச்சியாகி அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆயிடுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்ல ஒண்ணு அப்படின்னா அது குரு பகவான். குரு பகவான் இந்த ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தமிழ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பகல் ரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகி அவரு காலபுருஷ தத்துவப்படி மேச வீடான ஒன்னாவது வீட்டுல மேச வீட்டுல இருந்து ரிஷப வீட்டுக்கு பெயர் பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி அவருடைய குருவினுடைய பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. இந்த குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை நம்ம பார்த்திருக்கோம் எல்லாருமே, இதுக்கு முன்னாடியும் நம்ம பார்த்திருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு முறை தான் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சி ஆகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகும்போது அதனுடைய லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம லக்கணம் விழுகுது. சிம்ம லக்கணம் பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல விழுகுது. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல மேச வீட்டுல. சூரியனுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து இந்த குரு பெயர்ச்சி அப்ப உச்சம், சூரியனுடைய நிலை உச்சம் அடையுது. சந்திரன் வந்து திருவோண நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியில இருக்காரு. செவ்வாய் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில ஒன்னாம் பாதத்துல இருக்காரு. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேவதி ரெண்டாம் பாதத்துல மீன ராசியில இருக்காரு.
குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல ரிஷபராசியில இருக்காரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல கும்பராசியில இருக்காரு. ராகு ரேவதி நட்சத்திரத்துல இருக்காரு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்துல இருக்காரு. இப்படி இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி ஆகும் போது இந்த அமைப்புல இருக்கு. இந்த அமைப்புல இருந்தா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலுக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி தான் குரு பகவான். குரு பகவான் உங்களுக்காக எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். எட்டுல குரு இருந்தது அஷ்டம குருவா உங்களுக்கு இருந்தார். அது இல்லாம உங்களுடைய ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்த கேது பகவான் பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியில இருந்தார் இருக்கார். அப்போ உங்களுடைய நிலை எப்படி இருக்கும்? கட்டி போட்ட மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு அமையும். விரிவான ஒரு செயல்பாடுகள் இருக்காது. பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கூட சுருக்குறது தான் கேதுவனுடைய வேலை. அப்ப உங்களுடைய சூழ்நிலைகள் என்னாத ஒரு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னாலும் அது தட்டி தட்டிக்கிட்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. எல்லா வகையிலையுமே, தொழிலா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், வெளியூரா இருக்கட்டும், வெளிநாடா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தடை தாமதங்கள் ஏதோ ஒரு வகையில ஆகும். அவர் எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. அவர் அஞ்சாம் பார்வையாக பார்க்கும் பொழுது உங்களுடைய பார், அதாவது குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். அதைத்தான் நம்ம சொல்றோம், குரு பார்த்தால் கோடி நன்மை நம்ம சொல்றோம்ல. அப்ப உங்களுடைய அஞ்சாம் பார்வையாக பார்க்கும் பொழுது குலதெய்வ ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வம்லாம் எங்க இருக்குன்னே தெரியல, குலதெய்வம் என்னன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் எப்படியாவது ஒரு வகையில குலதெய்வம் இங்க இருக்கு அங்க இருக்குன்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தைகள் அடிபட்டு தெரிஞ்சிடும். குலதெய்வத்தை போய் கும்பிட்டுருவீங்க. இது வரைக்கும் சாமியே கும்பிடலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபரா இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் அவருக்கு கிடைச்சிரும். சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவாரு. அப்ப சிறு வயதா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் இடத்தை பார்ப்பதினால் அவர்களுடைய ஆழ்மன எண்ணங்கள்லாம் நிறைவேறும். காதல் திருமணங்கள் கைகூடும். மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணங்கள் கண்டிப்பாக கைகூடும். உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மூன்றாம் இடத்தை பாக்குறாரு. மூணு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்றாம் இடம் பார்த்தாக்கு ஏழாம் இடம் வேலை செய்யும். ஏழு அப்படின்னா பதினொன்னும் வேலை செய்யும். திருமணங்கள், மறுமணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைகூடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். சரி, இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, குரு பகவான் அஞ்சாம் பார்வையா கேதுவை பார்க்கிறாரு. கேதுவை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய நிலை வந்து ஆன்மீக சிந்தனைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகமா அறி அதிகரிக்கும். ஒரு விக்கிரகம் தனியா நீங்க வைக்கிறதுக்கான ஒரு தகுதி கூட உண்டாகும். சாமி ஒரு சின்ன பிள்ளையார் வைக்கிறேன், பிள்ளையார் வச்சு கும்பிடுறேன், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள். இல்லை மற்ற மற்ற விக்கிரகங்கள் ஏதாவது வைக்கிறேன் அப்படின்னா அதை கூட வச்சு கும்பிடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். குருவும் கேதுவும் அந்த மாதிரி. குரு அப்படிங்கிறது முற்றிலும் சுபரானவர், கேது வந்து ஞானக்காரகன், அந்த மாதிரி அமையும். இதுவே விபரீதமா அமைய பெற்றால், குருவும் கேதுவும் விபரீதமா இருக்கு அப்படின்னா அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே முரண்பாடா இருக்கும், நல்ல ஒரு முரண்பாடு இருக்காது. இப்போ வந்து அவருடைய பார்வை இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் முரண்பாடுகள் வராது. முரண்பாடா இருக்கக்கூடிய ஆளா இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து ஒரு நல்ல செயல்களை செஞ்சு சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளோ அப்படியெல்லாம் ஒரு நல்லதொரு ஏற்பாடுகளை பண்ணிக்குவாங்க. அப்படி ஒரு அமைப்பு உண்டாகும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். உங்களுடைய மூணு அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி எல்லாம் உண்டு. அண்ணன் தம்பி தங்கச்சிகள் இந்த மாதிரி எல்லாம் உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக கைகூடி வரக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னாலும் அதெல்லாம் க மாறி நல்லதா நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இது மாறிடும். இந்த குருவினுடைய பார்வையானது, குரு பார்வை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு இருக்கும். இந்த ஒரு வருஷத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாவே இருக்க சொல்லலாம். குருவினுடைய பயண காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருட காலம், அது கண்டிப்பாக நல்லா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பொழுது அவர் வந்து ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறாரு. ஒன்பது அப்படிங்கிறது பூ அப்பாவுடைய ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானத்தை குறிக்காது, இருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கும். இருந்தாலும் அப்பா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்கிய ஸ்தானத்தை குறிக்கும். பொதுவாகவே ஒரு ஜாதகருக்கு வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவருடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்புகளை அடையும். இவரை பொறுத்தளவுக்கு இந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள், குலதெய்வ ஸ்தானங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். அதையும் தாண்டி திருமணங்கள் கொஞ்சம் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை விட மறுமணங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே நல்லதாகவும் அமையும். சரி, இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டுல இருந்து ஒன்பதுக்கு மாறுறாரு.
நாலுக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி. நாலு அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய் இதெல்லாம் உள்ளது. அது எட்டுல இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நான்காம் இடத்தை பார்த்துக்கிட்டு தான் இருந்தார். அப்போ அதுலேயும் ஒரு முன்னேற்றங்கள் இருக்கத்தான் செஞ்சிச்சு. இன்னைக்கு உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அஞ்சு அப்படிங்கிறது குழந்தைகள் ஸ்தானம். குழந்தைகள் மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில பெருமைகள். இப்ப ஒரு குழந்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா மந்தமாவே இருக்கும். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலைமையில படிச்சு பெரிய லெவல்ல பாஸ் பண்ணிடும், ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடும், மாநிலத்திலேயே ஓரளவுக்கு முதலிடத்தை பெற்றோம். இப்படியெல்லாம் ஒரு பெ அமைப்புகள் இருக்கு அப்படின்னா அது வந்து நம்ம பிள்ளை நமக்கு தேடி கொடுத்த ஒரு பெருமை தானே. அப்படியெல்லாம் அமையும். இல்லை குழந்தைகளா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து படிப்புகள் நல்லா வரும். அப்போ குருவானவர் வந்து எவ்வளோ ஒரு பெரிய விஷயங்கள் பாருங்க. அதாவது குரு வந்து முற்றிலும் சுபரான கிரகம். சுக்கிரனும் அதே மாதிரிதான் சுபரான கிரகம். சந்திரனை வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வளர்பிறை சந்திரனை மட்டும் சுபரா எடுத்துக்கிறோம். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாருங்க ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்களாக தான் இருக்க தவிர குருவினுடைய பார்வையாகப்பட்டது அதை விட மாற்றம் சொல்லணும். இவ்வளவு நாள் ஒரு கிடுக்கு புடியாவே இருந்தேன், ஒரு நல்லது நடக்கலை, இதை நான் என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. என் வாழ்க்கையில கஷ்டம், நான் பிறந்ததுல இருந்தே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன்னு சொல்றது விதி, உங்களுடைய கர்ம வினை. உங்களுடைய கர்ம வினையில நான் படுற கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு தான் இருக்கேன்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னா அது உங்களுடைய விதி, கர்ம வினை தான். ஒரு லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒன்றும் பண்ணாது. லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் பலன் இல்லை. அப்ப அவருடைய விதி தானே சொல்லணும். அது அந்த விதி ஜாதகத்தை பாருங்க, பார்த்து அது மூலியமா செயல்படுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டே தீரும். இந்த ராசியை பொறுத்தளவுக்கு உத்திரம், ஹஸ்தம், சித்திரை மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திரங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய சூரியனுடைய நட்சத்திரம், ஆஹ் மூன்று பாதங்கள் வரும். ஹஸ்தம்ங்கிறது நான்கு பாதங்கள். இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த அது பொதுவாகவே மூன்று நட்சத்திரங்கள் வந்து வெவ்வேறு குணங்களைத்தான் ஒவ்வொருத்தரும் கொண்டு இருப்பாங்க. இந்த ராசி ராசிநாதன் புதன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நட்சத்திரத்துக்கு ஆன ஒரு எந்த நட்சத்திரத்துல நிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த நட்சத்திர சாரம் என்ன சொல்லுதோ அதைத்தான் அவங்க கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு வந்து உத்திர நட்சத்திரத்துக்கு சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக எட்டாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று இருக்கிறதுனால மருத்துவ மூலியமா கூட நீங்க பெரிய லெவல்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு கிரகம் எந்த நிலையில உச்சம் பெறுதோ அது மூலியமா அவங்க வெற்றி வாய்ப்பு அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும்.
அடுத்து வந்து ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்தம்ங்கிறது வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் வந்து உங்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானத்துல அஞ்சாம் இடத்துல தான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்காரு. அதனால இந்த குரு பயிற்சியானது நல்ல ஒரு மாற்றங்கள் தரும். இந்த ஹஸ்த நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் வந்து ஆஹ் சந்திரனுடைய சுய நட்சத்திரமே. அப்போ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாசம், அதுவும் மாதக்கோள் மாதிரி தான், ரெண்டரை நாள் ஒரு கட்டத்துல இருப்பார். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது நல்ல மாற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்துல போயிருக்காரு. களத்திரஸ்தானத்துல வந்து உங்களுடைய லக்கணத்தை ஏழாம் பார்வையா அவர் புதன், செவ்வாய், ராகு எல்லாமே பார்க்குது. அப்ப அவர் பார்வை பார்க்கும் பொழுது நல்ல நிலையில தான் இருக்கும். செவ்வாயுடைய பார்வை வந்து பார்க்குறாரு அப்படின்னாலே அவர் புதனோட சேர்ந்து பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம்தான். நீசம் பெற்ற கிரகம், நீசம் பெற்று தான் அவர் பார்க்குறாரு. ஆனால் ராகுவோட சேர்றதுனால ஒரு சில நல்ல வாய்ப்புகளாகவும் அமையும், பயப்பட வேண்டியதில்லை. சித்திரை நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் வலிமை காரகன். ஒரு கோப குணங்கள் அதிகமாக இருக்கும். கன்னிராசியாவே இருந்தாலும் கன்னிராசி ராசினுடைய ராசிநாதன் புதன் பகவான். ஆனா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கோப குணங்கள் அதிகமான ஒரு வெளியூர் வெளிப்பயணங்கள் செல்றவர்களா இருந்தாலும் சரி, கோப குணங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகமா இருக்கும். நல்ல உடல் வலிமையோட உடல் உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதையே வந்து குடும்பத்துகளை அனுசரிச்சு ஓட்டக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் குரு பயிற்சியில வருது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.